என்னுடைய பேர் வந்து ரஜினிசிங்கம் முரளிதரன் வடமாகாண காணி உரிமைக்கான மக்களவைப்பின் வடமாகாண ஒருங்கிணைப்பாளரும் யாழ் மாவட்ட பிரதிநிதியும் ஆகிய நான் தெரிவிக்க என்ன சொன்னால் யாழ் மாவட்டத்தில் குறி குறிப்பாக யாழ் மாவட்டம் உட்பட ஏனைய அஞ்சு மாவட்டங்கள் மன்னார் முல்லத்தீவு கிளிநச்சி பவனியா யாழ்ப்பாணம் உட்பட வடமாகாணத்துக்கான காணி உரிமைக்கான மக்களப்பின் பிரதிநிதிகள் இன்றைக்கு மாலை அஞ்சு மணிக்கு நாங்கள் வடக்கு மாகாண ஆளுநர் கௌரவ கேதனாய்மையர்களை சந்திக்கிறதுக்கான ஏற்பாடு இருக்கோம் எங்கள்ட இதின்படி நாங்கள் வந்து ஏற்கனவே ஒரு கனகாலங்க விண்ணப்பித்தாலும் எங்களுக்கு என் சந்தர்ப்பம் அவரை சந்திக்கிற சந்தர்ப்பங்களுக்குன்றே நான் இன்றைக்கு அஞ்சு மணி ஒதுக்கப்பட்டது அந்த வகையில் இந்த அஞ்சு மணிக்கு எங்களை சந்திப்பில் இருக்குது எங்களில் வந்து குறிப்பாக வந்து நாங்கள் வந்து கதைக்க போகிறது காணி முடிவிக்கப்படாத மக்களில் காணிகளும் ஏ ஏற்கனவே விடுவித்த காணிகளும் இன்று வரைக்கும் விடுவிக்கப்படா உத்தியோகபூர்வமாக விடுவிக்கப்பட சொன்னாலும் ஆனால் மக்கள் அங்கு மூலக்கூடிய அளவுக்கு தான் தடுக்கப்பட்டிருக்கின்றன அந்த விஷயங்கள் தான் கதைக்க போகிறோம் முக்கியமாக நாங்கள் கதைக்க போகிறது எங்களோட சம்மந்தப்பட்ட க நாங்கள் போக வைக்கல எங்களோட காணி அதை பாதிக்கப்பட்ட மக்களும் வருகின்றோம் ஒரு பிரதந்தி வருகிறோம் பல்லாடியிலேருந்து வர வரையினோம் சையட்டிலிருந்து வருகிறோம் கார்நகரிலேருந்து வருகிறோம் அதேபோல் இருந்து வவுனியா மாவட்டத்தில் பிரதி ஒரு பிரிந்தி வருகின்றனர் மன்னாரப்பிரி ரெண்டு பேர் வரையினும் முல்லத்தூர் பிரதி ரெண்டு பேர் கிளாச்சேரி பிரதி ரெண்டு பேர் அப்போ நாங்கள் கதைக்கிற விஷயம் என்னென்னு சொன்னால் இப்போ அண்மையில் வந்து யாழ்ப்பாணத்தில் வந்து ஒருங்கிணைப்பு கூட்டத்தில் வந்து தையடி பிரச்சனை வந்த இடத்துல இம் வந்து அந்த பிரச்சனையை வந்து காணியை வந்து மக்களுக்கு கொடுக்க வேணும் அல்லது அந்த அகற்ற அகற்றணும்னு சொல்லி கதைச்ச இடத்துல ஆளுநர் சொன்னவர் என்னால் அதை மக்கள் வந்து மாற்றுக்காணிக்கோமென்ட்டு சொல்லிட்டோம் பண்ண சொல்லி அதில் வந்து ஆளுநர் வந்து தெளிவாக சொல்லிக்கோணும் மக்கள் எந்த மாற்றுக்காணிக்கும் உமண்டி சொன்ன வேண்டும் ஆனால் நான் மக்களை நாங்கள் சந்திச்சு கட்டுறோம் மக்கள் சொன்னது தாங்கள் மாட்டுக்கானு கோமெண்ட்டு சொன்னாங்கல்ல என்று ஆனால் தாங்கள் சொன்னது எப்படி என்று சொன்னால் ஏற்கனவே இருபது பரப்பு காணி விகாரைக்குரிய காணி ஏற்கனவே இருக்குது அதை விட அந்த இருபது பரப்பை விட நூற்றி ஐம்பது பரப்பு மக்களுக்கு சொந்தமான நூற்றி அன்னளவா நூற்றி ஐம்பது பரப்பை வந்து பிடிச்சி தான் விகார கட்டப்பட்டிருக்குது வந்த வகையில் மக்கள் அவைய சந்தித்து கதை சொன்னதான் என்று சொன்னால் நீங்கள் சரி எங்களை காணிக்கல விகார கட்டிட்டீங்க சரி அந்த கட்டின விகார உடைக்க முடியாது சொன்னால் நீங்கள் உங்களோட எங்கள்ல அந்த நீங்கள் இருபது பிறப்பு காணியை நீங்கள் அந்த விகாரையோட சேர்த்து எடுங்க எடுத்து போட்டு ஏற்கனவே விகாரைக்கு இருந்த இருபது பிறப்பையும் உங்களுக்கு செலவு அந்த எடுத்ததுக்கு பதிலாக செலவு வேணும் அதாவது அது தவிர ஏனையே நூற்றி முப்பது பிறப்பும் புத வேணும்னு தையட்டி அந்த காணி உரிய மக்கள் சொல்லி இருக்கணும் ஆனால் அங்கே அந்த விஷயம் அங்கே சொல்லப்படையில் ஆளுநர் வந்து அந்த இடத்துல அந்த விஷயத்தை தெளிவாக சொல்லியிருந்தால் ஏதோ ஒரு முடிவு யாராவது எடுத்திருப்பார் இவர் வந்து மக்கள் மாற்றுக் சொல்லி சொல்லிவிட்டோம் அதில் நான் பார்க்க சொல்லிட்டாரு அது வந்து எங்கள் அந்த விஷயம் சம்மந்தம் நாங்கள் கேட்போம் எங்களுக்கு அது விளக்கமும் தர வேண்டிய தேவை சொல்லணும் அதே போல் கார்நகர் கார்நகரை பொறுத்தவரை கார்நகரில் வந்து அந்த மரத்து வளவன்ட்டு சொல்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சாம் ஆண்டு வீ வீடு அவிருத்தி சவையால் வந்து அது அந்த காணியாக அந்த மக்களுக்கு வீடு கட்டி கொடுக்கப்பட்டிருக்குது எண்பத்தஞ்சில் இருந்த மக்கள் எண்பத்தஞ்சு இருபது ரொம்ப இடம் முதல் முதலாக முதற்கட்டமாக அப்புறம் தொண்ணூறு கூட முழுமையாக இடம் பயந்துட்டோம் இன்றைக்கு அந்த அந்த இடம் வந்து சீனோர் கொமனைக்கு முன்னால் நாற்பத்தி நாலு பேருக்கு சொந்தமான காணி வந்து இன்றைக்கு வந்து அந்த நேவிக்காரன் நேவி தான் பிடிச்சி சும்மாதான் இருக்குது அப்போ நேவி மக்கள் நேவியை கேட்டுருந்தா மக்கள் சொல்லியிருக்கணும் எங்களுக்கு மகளை சொல்லியிருக்கிறார் எங்களுக்கு காணி தேவை இல்லை சம்பந்தப்பட்டவர்கள் எங்களுக்குன்னா அங்கே உண்டு அப்போ அது சம்பந்தமான விஷயங்களை எல்லாம் தெளிவாக அறைக்கப்படுத்திக்கொண்டு ஆளுநர் கொடுத்துருக்கணும் அது கொடுக்கும்போது ஆளுனை சொல்லியிருக்கிறார் அவங்களாம் ஒரு கிளம்பு சந்திக்க வேண்டு அந்த கடிதம் வழங்கப்பட்டு ரெண்டு மாதமாக இன்று வரைக்கும் போல கூப்பிடுவாங்க சந்திக்கவும் இல்லை அப்போ அந்த விஷயமும் கேட்போம் அதே போன்று ஏற்கனவே பலாளி பகுதி வசாவளாறு அண்டிய பகுதியில் வந்து இருநூற்றி நாற்பத்தி மூன்று பிறப்பு காணிகள் விடுவிக்கப்பட்டது இருநூற்றி நாற்பத்தி மூன்று காணிகள் விடுவிக்கப்படுறதில் அதுக்கு வந்து ஒரு ரெண்டு கோயில் இருக்குது ரெண்டு கோயிலுக்கும் வள்ளிக்கிழமையில் மக்கள் போகிறோன்னா அங்கே ராணுவத்தில் பதஞ்சால் உள்ளுக்கு போகணும் இராணுவம் கேட்டில் பதிஞ்சா உள்ளுக்கு போகணும் அப்போ ஏற்கனவே விடுவிக்கப்பட்ட மக்களில் காணியாக இருந்தாலும் அது மக்கள் கேட்டாச்சுன்னா அதை நீங்கள் தோட்டம் செய்யறேன்னா அந்த ஆக்க குடியிருந்த காணி அதுக்காக இப்படி தோட்டம் செய்ய முடியும் அதுக்காக மக்கள் போனாலும் அஞ்சு மணி பூராக வலிக்கிறது இதுக்கு அப்போ சும்மா பேருக்கு பே கட விடுவிக்கப்பட்ட நீங்கள் உத்தீவிரம் சொல்லி போட்டும் அந்த காணி அன்றைக்கு விடுவிக்கப்படாம வச்சு விடுவிக்காமல் இருக்கிறீங்க அப்போ அதுக்கு என்ன முடிவு செல்ல போகிறீங்க அடுத்த பிரச்சனை வந்து இருந்து வசா விழான் அதுக்குள்ளார பாதை ஒன்று இருக்கு அந்த பாத குழக்கப்பட தொடர்ந்து அந்த பாதப்புட ஒன்று விசேகன் கதைக்கப்படும் அது யாழ் மாவட்டம் சாந்த பிரச்சனைகள் யாழ் மாவட்டத்துக்கு அப்பால உங்களை தெரிஞ்ச நினைக்கிற சிலாவதுல வந்து தொண்ணூறு தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு அந்த பிரச்சனை வந்து மக்கள்கிட்ட தொண்ணூறு இடம் இல்லை முஸ்லீம் மக்கள் சொந்தமான காணி கிட்டத்தட்ட அதில் முஸ்லீம் மக்களும் சொந்தமான காணி ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது குடும்பத்துக்குன்ற காணியை வந்து இன்னைக்கு கடல் படம் முகாம் வச்சு வச்சிருக்குது அதுக்குள்ள வந்து அவையின் மைய வாரியெல்லாம் இருக்குது அப்ப அந்த காணி வந்து விளைச்சொல்லி சொல்லியும் இன்னும் கிடைக்கும் உருவாக இல்லை வந்த விளைச்சல் சம்பந்தமாகவும் கதை கிடைக்கிறோம் அதே போல் வடக்கு கிழக்கில் குறிப்பாக வடக்கில் காணி எத்தனை ஏக்கர் காணி தனியாருக்கு சொந்தமான காணி பாதுகாப்பு தரப்புகள்டு வடக்கு கிழக்கு வடமாகாணத்தில் பார்த்தா கிட்டத்தட்ட என்ன பொறுத்தளவில் அன்னளவாக பார்த்தாலும் ஒரு ஏழாயிரத்து ஐநூறு ஒன்றாயிரம் ஏக்கருக்கு மேலே மக்களில் காணி இருக்கிறது நாலு அஞ்சு மாவட்டம் அஞ்சு மாவட்டம் உட்பட வந்து யாழ்ப்பாணத்தில் மட்டும் மூவாயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட நிலங்கள் வந்து யாழ்ப்பாணத்தை மட்டும் இருக்குது முள்ளத்தில் வந்து கோத்தவாய முகம் அமைக்கப்பட்ட காணி வந்து அறுநூற்றி ஐம்பது ஏக்கர் கடற்கரை வட்டுவாழல இருக்கின்றது அது தவிர அந்த பவனியாவில் இருக்குது செட்டுக்குழா சைடில் நிறைய இருக்குது பவனியாவில் மன்னாரில் இருக்குது சுராவத்துறை யாழ்ப்பாணம் கிளிநச்சில ஆக்கிரமிக்கப்படுது கிளிநச்சியில் வந்து சுருக்குமா சுருக்குமாதையில் அப்படின்னா அரச அரச பண்ணை விவசாய பண்ண வட்டக்காட்சி பெருந்தூட்டை பிடிப்பு பண்ணை வந்து முழுக்க இன்றைக்கு அரச உள்ள கட்டுப்பாடுகள் இருக்குது அதை விட இதுக்குள்ளே இருக்குது எங்கே என்ன சொன்னால் முட்கொண்டு இருக்குது நூறு ஏக்கருக்கு மேலே சின்ன தோட்டங்கள் அன்னளவாக பார்த்தாலும் வடக்கு வாங்க ஃபுல்லாக கிட்டத்தட்ட ஏழாயிரத்தி ஐநூறு நேரம் ஏக்கருக்கு மேலே அரச படைகளில் கிடக்குது மக்களில் காணிகள் அப்போ வந்தால் காணிகள் ஆய் அதுக்கு வடமாச்சி கிழக்கு பிரதேசத்தில் வடமாச்சி கிழக்கு பிரதேசத்தில் அன்னளவாக கிட்டத்தட்ட வந்து நான் நினைக்கும் வடமாச்சி கிழக்கு பேச முடியும் ஆயிரம் ஏக்கருக்கு மேலே கிடக்கும் காணிகள் குட்ட வச்சிருக்கேன் இல்லை சுருக்கமாக செல்ல போனால் ராணுவம் மட்டும் இல்லை இராணுவம் அப்பாலை மரமாட்சி கிழக்கு சார்ந்து நான் போகிறபடியால் என்னோட விடியத்தை நான் கையாளாமல் நான் யோசிக்கிறேன் அந்த வகையில் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு காலப்பகுதியில் வந்து பெருமடுப்பில் செய்ய வழிக்கிட்ட பரிசுத்துற மருதங்கனி பிரதான வீதி மருதங்கனியிலேருந்து அம்மன் வீணாக பதினாறு கிலோமீட்டர் வீதி வந்து மிக படுமோசமாக பாதிக்கப்பட்டிருக்கின்றது அந்த வீதி சம்பந்தமாகவும் நாங்கள் கதைக்கு கொண்டது ஏற்கனவே ப பல ஒருங்கிணைப்பு கூடங்களை கதைச்சு அந்த வீதியை திருத்தி கொடுக்க சொல்லி நிதி வந்ததாக நாங்கள் அறைகிறோம் ஆனால் இன்று வரைக்கும் அதை சிரித்தாமல் தான் அறிக்கணும் அதால் வந்து வைத்தியசாலையிலேருந்து நோயாளாக கொண்டு போகிறதுக்கே பெரிய சிரமப்பட்டு கொண்டு இருக்கணும் அப்போ அந்த வகையில் நாங்கள் அன்றைக்கி வைத்தியசாலை நன்மை சங்க கூட்டத்தில் கூடி எங்களுக்கு வைத்தியம் என்றால் தாங்களில் ஆம்புலன்ஸுகள் வந்து ஒரு நோயாளியை வந்து வெகமாக கொள்ளுவ முடியலைன்னு சொல்லி தாங்களும் கலதளப்பட்ட கடந்தங்கள் அனுப்பி இந்த பெரிய சமயம் இல்லையாண்டு அப்போ அதோட சம்பந்தமாக நாங்கள் செய்யணும் அந்த ரோட்டு வந்து கிட்டத்தட்ட அன்னளவாக ஒரு கிலோமீட்டர் ஒரு கிலோமீட்டர் செய்கிறதுக்கு எட்டு கோடியே ரெண்டு லட்சத்து தொண்ணூற்றி ரெண்டாயிரம் ரூபா சுருக்கமாக சொன்னால் எட்டு கோடியே மூணு லட்சம் ரூபா செலவு செய்யப்பட்டிருக்குது ஒரு கிலோமீட்டருக்கு எட்டு கோடியே மூணு லட்சம் ரூபாய் செலவு செய்யப்பட்டால் பதினாறு கிலோமீட்டருக்கும் எவ்வளோ வரும்னு நீங்களே அதை பாருங்கள் ஆனால் ரோட்டு மிக படுமோசமான கேரளத்தில் கிடக்குற ரோடுகள் அப்போ அந்த ரோட்டு செய்யும் செய்யணும்னு இன்று வரைக்கும் செய்யலை இவர்கள் இந்த ரோட்டு செய்ய முடியலையே என்றால் நாங்கள் அதுக்கு எதிராக வந்து இவர்களுக்கு நாங்கள் ஒன்றுமே செய்யலை இப்போ எல்லாம் சட்டப்பட தான் போகுது நாங்கள் ஒரு பொதுநல வழக்கத்தான் மேற்கொள்ளாமல் நாங்கள் யோகிச்சு கொண்டிருக்கோம் சுருக்கமாக போனால் அந்த பொதுநல வழக்கை வந்து வடமாஜுக்களுக்கு பிரஜைகள் கொண்ட சார்பில் அந்த வழக்கை நாங்கள் தாக்கல் செய்ய வேண்டும் முடிவுக்கு வந்திருக்கிறோம் அது வெகு விரைவில் எழுந்த ரோட்டுக்கான ஒரு முன்னாயிரத்த ஏற்பாடுகளை செய்யாத ரோட்டை செய்து முடிக்கவில்லைன்னு சொன்னால் பிரதேசத்தில் உட்பட பிரதேசிலேருந்து அந்த பொறுப்பு பிரதேச இடங்கள் சம பிரதேச சபை அனைவருக்கும் நாங்கள் வழக்கு தாக்கல் சேவை ஏற்படும் கண்டிப்பாக வழக்கு தாக்கல் செய்வோம் அதில் மாற்றி கிடந்துக்கிடம் இருக்காது நாங்கள் பிரஜைய குழுவால் வந்து வழக்க தாக்க செய்கிற கைப்பாடுகளுக்கும் ரோட்டு செய்து முடிக்கவில்லை என்று சொன்னால் இது வந்து மிக படத்தில் மோசட்டில் இருக்குது இல்லை அந்த மோசட்டியை நீங்கள் வழியாக கொண்டு வரணும் ஏன் நீங்கள் அதை செய்யாமல் இருக்கு உங்களுக்கு காசு ரோட்டை திருப்பி சொல்லி காசு வந்ததாக தான் நாங்கள் அறிகிறோம் ஆனால் நீங்கள் இன்று வரைக்கும் அந்த ரோட்டை செய்யாமல் தான் வச்சிருக்கோம் அதை காரணங்களே சொல்லுவோம் முன்னாண்டு அப்போ அந்த தகவலை நாங்கள் தகவல் தகவலும் சில போட்டும் இருக்கோம் சில எடுத்தும் இருக்கிறோம் இன்னும் எடுக்கிறது முயற்சி கொண்டு இருக்கும் அந்த வகையெல்லாம் நாங்கள் எடுத்து போட்டு இவர்கள் ஒரு குறிப்பிட்ட காலம் நாங்கள் ஒரு நாலாம் மாதத்துக்குள்ளே இந்த ரோட்டவே செய்ய முடியல செய்ய இல்லை என்றால் அடுத்த கட்டமாக நாங்கள் வழக்க நோக்கி போக வேண்டிய செய்வது தான் எங்களுக்கு ஏற்படும் விகாரை இடிக்க முடியாது அது நல்லிணக்கம் மத நல்லிணக்கத்தில் உடைக்கலாது அது இருக்குன்னு சொன்னா அப்படி என்ன சொன்னால் நான் அச்சுதான் பார்த்து நான் இருக்கிறேன் அவர்தான் சொன்னவர் தனக்கு பத்து ஏக்கர் காணி இருக்குது பெரிய விடாது என்று தன்னுடைய பத்து ஏக்கர் காணியை சரி நீங்கள் அந்த விகாரைக்கு அந்த அந்த நீங்கள் விகாரைக்குள்ள காணி மக்களுக்கு அந்த பத்து ஏக்கராக புரிச்சு கொடுக்க முடியுமா அவரால் கொடுப்பாரா ஒன்று ஒரு விஷயம் ரெண்டாவது விஷயம் யாழ்ப்பாண மாவட்டத்தில் அன்னளவாக எனக்கு எனக்கு தெரிஞ்ச வகையில் நாற்பது மேற்பட்ட மக்கள் காணி இல்லாமல் இருக்கணும் காணி எட்ட மக்களாக இருக்கணும் அந்த மக்களுக்கு காணியாக கொடுக்க முடியுமா அல்லது போனால் அர்ஜுனாக்கு சில விஷயங்கள் தெரியாமல் இருக்கலாம் மண்டலியில் வந்து கடற்படை வந்து மீன்பிடி துறைமுகத்தை வந்து தொண்ணூறாம் ஆண்டில் பிடிச்சி இட்ட வரைக்கும் வச்சிருக்கின்றது ஆக மீனவர் மீன்பிடி சுறமுகத்தில் படகுகள் கட்ட முடியாமல் ரெண்டு கரைக்கும் படகுகள் கட்டப்பட்டிருக்கு வந்த அந்த ஒரு எம்பி தானே அப்போ அவ்வளோ அதை பெற்றுக் கொடுக்கலாமே தப்பற்று ஸோ ஒரு காணி விஷயம் இல்லாமல் நான் சவாலா சொல்றேன் அது யாழ்ப்பாணத்தில் இன்றைக்கு இருக்கிற ஆறு பாராளுமன்ற உறுப்பினர்களும் ஆறுமே முழுமையான காணி விவரம் இருக்கு நாங்கள் நாங்கள் வச்சிருக்க எங்கள்கிட்ட இருக்கிற விவரம் அவர்கள்ட்டில்லை நாங்கள் அன்னளவாக யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் மக்களில் காணிகளை முப்படையினரும் ஆர்மி நேவி போலீஸ் விமானப்படை வச்சு காணிகள் நாங்கள் தரவிருக்கிறது அது தவிர வன ஈக திணைக்களம் வன இலக பாதுகாப்பு கிளம் திணைக்களம் தொல்பொரு திணக்கலம் மகாபலி அபிவிருத்தி அதிகார சபை கரையோர பாதுகாப்பு தினங்கள் மக்கள காணியில் சுபீரிச்சிருக்குது அந்த காணி சுருக்கமாக சொல்லப்போனால் உங்களுக்கு தெரியும் சுண்டு குளத்தில் இருந்து கொக்கு அதாவது கொ கொக்குல நாயாறு கொக்கு வரைக்கும் கொக்குத்துல கொக்குல வரைக்கும் அந்த கலப்பு வந்து பரவலச வருது கிட்டத்தட்ட பார்த்தா இப்படி குறைஞ்சது ஐம்பது ஐம்பத்து ஆறு கிலோமீட்டருக்கு தூரமான கலப்ப பிரதேசம் மக்கள் டிரால் பிடிக்கிற அந்த க கலப்ப பிரதேசங்கள் வந்து பரவலச நிலமாக்கப்பட்டிருக்குது அங்காள வீ கொல்களை பார்த்தா அங்கால ஃபாரஸ்ட்டுன்ற பக்கம் ஒரு சிக்கல் அங்கால வலைகழக பாதுகாப்பு மற்ற இவங்கள் ஆறு சொல்படுத்தக்கிழங்கள் மகாவலி ஆகூச்சி அதிகார சபை இவ்வளோ பிரச்சனை இந்த பிரச்சினைகள் சம்பந்தமாக இவங்க யார்ட்டையுமே ஒரு முழுமையான செலவில்லை மாவட்ட ரீதியாக செலவில்லை வடமாஜி கிழக்கில் பெருநிலை பிறப்பு உங்களுக்கு தெரியும் ஸ்கார்ட்ன்னு சொல்லப்படுற இருந்து ஏ நானூற்றி முப்பத்தி ரெண்டில் இருந்து ஏ நானூற்றி முப்பத்தி அஞ்சு சுண்டு கிழமையான பிரதேசம் தேசிய பூங்கான்றது நிறுத்தப்பட்டிருக்குது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அது என் புதுக்காலலேயே போயிருக்கான் புதுக்காடில் போட் போட்டு காட்டுக்கலாம் தேசிய பூங்கா அப்படி எப்படி கண்டு காலையில் சந்தையில் போட்டு காட்டியிருக்கான் அப்போ ஒரு தேசிய பூங்காக்கெல்லாம் மக்கள் இருக்க முடியாது அது மக்களுக்கு விளங்குதில்லை அவன் பொறுத்து நின்றதே போவான் மக்களை வச்சு பறவைகள் சன்னாலம்னா அதுக்காக மக்கள் இருக்கலாம் பறவைகளை கிட்டே செய்யக்கூடாது அதனால் தேசிய பூங்காண்டா அதுக்கு மக்கள் இருக்க முடியாது ஆனால் தேசிய பூங்கா எப்போ போட் போடப்பட்டிருக்குது இப்போ காலப்போக்கெல்லாம் மக்களை ஒழுப்பலாம் ஒன்றுமே செய்யலை சட்டப்படி அப்போ இதுகளை இதுகளை கதைக்கோணும் அர்ஜுனா இந்த இந்த விஷயங்கள் சரியில்லைன்னா இந்த சம்பவம் வரட்டுக்கு வரும் அது வந்தாலும் குஞ்சு காட்டு அவங்க பிரச்சனை பிரச்சனைக்கணும் அது அதுக்கு அப்பால் இந்த வேலு வந்து மண்பும் அறுநூறு ஏக்கர் காணி அறுநூறு ஒரு தனியாருக்கு சொந்தமான அறுநூறு சாரி அறுநூறு ஏக்கர் பரப்பு அறுநூறு பரப்பு காணியை வந்து கடப்பட முகம் அமைக்கப்பட்டிருக்குது இதுகளை பெரிய கடைக்கவில்லை ஒன்று மக்களை இதே அவங்க எடுத்து குடும்பம் சம்பந்தமாக அதாவது

அவன் என்று சொல்கிறான் அவன் நம்பி நான் சாதாரண மகன் அதான் அவன் என்று சொன்ன குரலை கோதரும் அவன் அவ இறக்காது அந்த பிள்ளை பார்க்காது வெளிநாட்டிலே இருந்தாரோ ரெண்டே முட்டி மூத வைக்கிற மாதிரி நான் பார்க்குறேன் அது ரெண்டு பேரும் மோத போட மாதிரி தான் இருக்கா ரெண்டு பேரும் மோய்க்குனா அவன் சில நான் ரெண்டே கிடைக்கிறது நான் கேட்டு அவன் வளர்த்து போட்டு என்ன வளர்த்து அது பிரச்சனை இல்லை நான் அவர் காணி வரும் பிறவியன்னு சொன்னால் கொண்டே காட்டுறேன் நான் இங்கே அனலதிகள் இருக்குது அனலதி அதிகளை வந்து அனலதி விராண்பு துறையில் ஒரு தனிநபருக்கு சொந்தமான நாலு பேர் காணியில் வந்து ஆமி நேவி இருக்கிறான் அந்த தனிநபர் இன்றைக்கு முருகாவத்தின் மாறவர்கள் இருக்கிறார் இதெல்லாம் கனி விஷயம் தான் வேண்டாம் என்ன கேட்கலாம் இதை கேட்டால் கனி விஷயம் கொடுக்கலாம் கிழக்கில் உங்களுக்கு தெரியும் அம்மன் அம் மருதங்கனி அம்மன் அந்த பிரதம வீதியில் போனீங்கன்னா நான் ஒரு கோயில் கிராம சேவை கிராமம் இருபத்தி ஆறு கிராம சேவை நான் ஒரு இருபத்தி ஆறு நான் வணக்கம் அல்லாத மேற்கோ அந்த கிராம சேவை வர நாச்சிமார் கோயில் முந்தி சாலையன் கோவில் சொல்கிற பேக்க சங்க சாலையன் அதில் அதுக்கு வந்துக்கிட்டே இப்போ அமைச்சு ஒன்னூற்றி ஆறாம் ஆண்டில் பிடிச்சி அமைதான் நிலையாக இருக்குது போல இருக்குது அந்த காணியும் விடாமல் இந்த கோயிலும் ஒப்படைக்காமல் இண்டைக்கும் படம் தான் வச்சிருக்குது அப்போ அந்த கோயிலையும் வந்து மக்கள் அந்த சம்பந்தப்பட்ட மக்கள்கிட்ட அந்த படையை ஒப்படைக்கிறதுக்கு நான் வெளியே எடுக்க வேணும் சம்மந்தம் அதுபா அதுகள் சம்பந்தமாகலாம் இந்த நிறைய காணி பிரச்சனை வளமாச்சுக்கள் எவ்வளோ அமை வச்சுக்கானது அந்த பிரச்சனை இருக்குன்னா கதை கேட்டாலும் வந்து வளமாச்சியாக பார்க்க எடுக்கும் வந்து பார்த்து எவ்வளோ அந்த மணக்காடிலேருந்து சுண்டு கிளம்புற எவ்வளோ போயிட்டு இருக்குது கடக்கிற முழுக்க போயிஞ்சா இருக்கு இந்த காரணங்கள் இருக்குது மாதிரி இழவாக இருக்குது ஒரே போய் எனக்கு நேவி காரண போய் கடக்குங்க அதோட சந்தனம் கணிக்கான அதில் பற்றி கதை கேள்விவர் வெத்திரக்கணிமை கணி இன்று வரைக்கும் நேவின் ஒரு பெரிய தளமாக இருக்குது அது அதனாலே மருத்துவர்கள் இருந்து சாலவரியான கொண்டோடு அவர்தான் கட்டுப்படுத்திடணும் இந்த முதுகல் கதை கேள்விதை பற்றி சும்மா அக்கௌதான் கலைக்கிறான்னு காணப்பிச்சாங்கன்னா குழப்பமாக கதையக்கூடாது கதைச்சாலும் அவர் தடவை கதைக்கோணும் சிறப்பாக காட்டி கதை கொடுந்தா இந்த எடுத்துல இன்னும் இந்த சேவை இந்த இந்த பிரதேசத்தில் ஃப்ரீ இந்த கிராம சேவை அலுவலக இல்லை இந்த விளையாணி இவ்வளோ வச்சிருக்கான் அப்போ கூட போறீங்க அக்கெலாம் தானே அது அழிவு கேக்கல அப்போ அர்ச்சனா மட்டும் கூட சொல்ல இல்லை அர்ச்சனா குழப்ப குழப்பினா இல்லையா ஏனே எங்களை மற்ற எம்பிமாரும் அது பெரிய கதைக்கே இல்லை அதான் வேதினாணி விடியம் ஒரு ஹானிபிடியம் கதைக்கப்பில் நீங்கள் ஒரு மாவட்டம் சார்பாக முழு வீசத்தையும் கொண்டே கதச்சிருக்கணும் அது யாரும் அப்படி கதைக்கே இல்லை அது கதைப்பிடும்போது அதுக்க வண்ணங்களே தெரியாது இந்த இன்னைமில்ல அரசியல் கட்சி எல்லாம் ஒரு மந்த கதையாக தான் கிடக்குது